ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தினம் மார்ச் 24ஆம் தேதி. சற்று திரும்பி பார்க்கிறேன். 2020 இந்த ஆடியோ செய்தி ஆரம்பித்த நாள். அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும்? ஆரம்பம் அற்பமாக இருந்தது, சாதாரணமாய் சரி தெரிந்தவர்களுக்கு அந்த கொரோனா நேரத்துல லாக்டவுன்ல இந்த செய்திகளை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம் என்று சொன்னது அது பெரிதாக மாறி அழகாக என்று அநேக தேசங்களுக்கு கடந்து போகிறது. எனக்கே தெரியாது எங்கெல்லாம் போகிறது என்று. ஆனால் அநேகர் சொல்லுகிறார்கள், அநேக குரூப்ல போட்டு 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 பல தேசங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான மக்களை சென்றடைந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது, பிரயோஜனமாக இருக்குன்னு பல ஃபீட்பேக்கை நான் பார்க்க முடிகிறது. 4 ஆண்டுகள் இன்றோடு முடிவடைகிறது. அற்பமாக ஆரம்பிக்கப்பட்டது. விட்டு விடலாமான்னு சொல்லி யோசிக்கும் போது, சரி கொரோனா தான் நின்று விட்டதுன்னு சொல்லும் பொழுது கூட என்னுடைய ஆலயத்திலே சேர்ந்த ஒரு அருமையான சகோதரன், இல்லை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் உற்சாகப்படுத்துவதோடு மட்டுமல்ல, இந்த ரெக்கார்ட் பண்ணுவதற்கான ஒரு நல்ல ஒரு மைக் வாங்கி கொடுத்து உற்சாகப்படுத்தின அதை நினைத்து நான் உண்மையிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கே இது ஆச்சரியமாக இருக்கிறது. இதிலிருந்து நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், அற்பமான ஆரம்பம் அல்லது அற்பமா யாரும் எண்ண முடியாது, எதையுமே எண்ணக்கூடாது. அதுதான் இந்த நாளிலும் கூட ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 42, 43 நான் வாசிக்கிறேன். Jesus வை நோக்கி, ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த சம்பவம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இயேசு சிலுவையிலே அறையப்படும் பொழுது 2 குற்றவாளிகள் அவருடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் அறையப்படுகிறார்கள். ஏன் குற்றவாளிகளை அறைந்தார்கள்? இது சிலுவையிலே சொன்ன இரண்டாவது வார்த்தை குறித்தான ஒரு தியானம். யோசிக்கும் பொழுது Jesus வையும் ஒரு குற்றவாளியா சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதை செய்கிறார்கள். ஆனால் அது நிறைவேறினதா? இல்லை. குற்றவாளியாக இருந்த ஒருவனை கூட கர்த்தர் தம் பக்கமாய் மாற்றிவிட்டார். பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் சொல்லி பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க. Jesus வை நோக்கி பார்த்த அந்த குற்றவாளி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு Jesus வோடு கூட நித்திய வாழ்வை பெறுவதற்கு தகுதி உள்ளவனாய் மாறிவிட்டான். 2 குற்றவாளிகள், ஒருவன் சொல்லுகிறான், இம்மைக்குரியதை கேட்கிறான், நீ கிறிஸ்துவானால் எங்களையும் உம்மை ரட்சித்துக் கொள்ளும், நிந்திக்கிறான். ஆனால் மற்ற குற்றவாளி அப்படி அல்ல. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் அவனுக்குள் இருக்கிறது. அதையும் தாண்டி சொல்லப்போனால் நியாயப்பிரமாணத்தின்படி செய்த குற்றத்திற்காக நாம் தண்டிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். தன்னுடைய தப்பை உணர்ந்து அதற்குரிய தண்டனை பலன் கிடைச்சிருக்குது என்று சொல்லி அதை புரிந்து கொண்டு எதிர்காலத்துக்குரிய காரியங்களை யோசிக்கிறார். சரி, இங்க சிலுவையில் மரிக்கப் போகிறோம், அதோடு வாழ்க்கை முடிந்து விடுவதில்லை. மறுமை என்று ஒன்று இருக்கிறதே. நித்தியத்தை பாதாளத்திலா அல்லது ஆண்டவரோடு கூட பரதேசில் செலவழிப்பதா? அந்த சூழ்நிலை வரும்பொழுதுதான் Jesus வை நோக்கி பார்க்கிறார். நம்முடைய ராஜ்யம் ஒண்ணு இருக்குதுப்பா, அங்க வரும்போது என்னைய நினைச்சிடுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன விண்ணப்பம். ஆண்டவர் அதை பார்க்கிறாரு. என்ன சொல்றாரு? இன்றைக்கு இந்த ஜீவன் போகுதுன்னா அது பாதாளத்துக்கு போறது இல்ல, பரதேசிக்கு போகிற அளவுக்கு என்னோடு கூட இருப்பாயின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறாரு. எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த திருடெல்லாம் அதுக்கு குற்றவாளியா அற்பமா எண்ணிருப்பாங்க. கடைசி நேரத்துல கர்த்தர் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அவன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டான். ஆண்டவரிடம் அறிக்கை பண்ணி மீண்டும் ஒரு வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா அப்படி இம்மைக்குரியதை கேட்கல, மறுமைக்கு எனக்கு அது ராஜ்யத்துல வேணும்னு சொல்லி அந்த ஆசையை பாருங்க, விருப்பத்தை பாருங்க, ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்கிறார். குற்றவாளி எல்லாம் பரலோகத்துக்கு போவான்னு நாம் சொல்லவில்லை. அதே நேரத்துல குற்றவாளிகள் தங்களை தாழ்த்தி தப்பிதங்களை விட்டு மனம் திரும்பி உண்மையாகவே ஆண்டவரை நோக்கி பார்த்தார் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு மறுவாழ்வுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இல்லாத பட்சத்தில் வாய்ப்பே இல்லை. நம்முடைய வாழ்க்கை சற்று யோசித்து பார்ப்போம். நாம் எப்படி ஆண்டவர் எந்த விதத்தில் தேடுகிறோம்? இம்மைக்குரிய காரியங்களுக்கு மட்டும்தான் தேடிக்கொண்டிருக்கிறோமா? மறுமை என்று ஒன்று உண்டே, அதை அறிந்திருக்கிறோமா? ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இன்னைக்கு குறைந்து கொண்டே போகிறது எங்கு பார்த்தாலும். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிற ஃபியர் ஆஃப் காட், ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம்தான் ஞானத்தின் ஆரம்பம், the beginning of wisdom என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த குற்றவாளிக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏனென்றால் அவன் கர்த்தருக்கு பயந்தபடியினாலே மறுமைக்குரிய காரியங்களை பார்த்து கடைசி மூமெண்ட் ஜீவன் பிரியும் போது நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம். அவ்வண்ணமாகவே கர்த்தர் நமக்கும் செய்ய விரும்புகிறார். ஒரு வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட ஊழியருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை படித்தேன். அது வெளி தேசத்துல ஒரு முறை அவர் போய்கொண்டிருக்கும் போது ஒரு திருடன் வந்து அவர் கையில் இருக்கிற பணத்தை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறான். இப்ப நேரா அவர் கைத்தட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு, வா வா வா, இன்னொரு பொருள் இருக்கு உனக்கு கொடுக்கறதுக்கு, அதை என்னிடத்துல இருந்து எடுத்துட்டு போயிரு, உனக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்றாரு. ஓடிட்டு இருக்கிற அந்த திருடன் நின்று, என்னடா நம்ம எல்லாம் பொருளை தூக்கிட்டு ஓடினா விரட்டுவாங்க அல்லது கத்துவாங்க, திருடன் திருடன்ட்டு. இந்த மனுஷன் தம்பி தம்பிங்க வா வான்னு திருப்பி கூப்பிடுறாருன்னு சொல்லி நின்று பாக்குறாங்க. வா, உனக்கு என்ன ஒன்று நான் தர வேண்டியது இருக்கு, அதை எடுத்துட்டு போயிருப்பா அப்படிங்கிறாரு. கிட்ட வாரான். அந்த அவர்கிட்ட கொடுக்க உண்மையில ஒண்ணுமே இல்லை. என்ன சொல்றாரு? Jesus நேசிக்கிறார்ப்பா. 1 யோவான் 1:7 சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னுடைய பாவங்கள் நீ இப்படி பண்ற குற்றத்தெல்லாம் மன்னிக்க வல்லமை உள்ளது, இதை தான்ப்பா உனக்கு தரேன்னதும் கேட்டு போயிட்டான். இவர் அவர் ஊழியத்தின் பாதையா அவர் காரியமா போயிட்டாரு, பணம் போனா போட்டுன்னு சொல்லி. நாட்கள் கடந்த உடனே ஒரு நாள் ஒரு பெரிய மீட்டிங்ல முடிச்சு விட்டு அங்க ஒவ்வொருத்தருக்கா ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வரிசையில நின்று ஒரு மனிதன் நின்று ஜெபிக்க வந்திருக்கிறான். அப்போ இந்த ஊழியரை பார்த்து சொல்லுகிறான், என்னை தெரிகிறதா? தெரியலேப்பா. குறித்த நாள்ல உங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போனவன் நான் தான். எவ்வளவோ குற்றங்களை புரிந்திருக்கிறேன். எந்த இடத்துல நான் பண்ணும்போது யாரும் என்னை கூப்பிட்டதில்லை, அதை தம்பின்னு கூப்பிட்டதில்லை. ஆனா நீங்க என்னை கூப்பிட்டீங்க, கூப்பிட்டதோடு மட்டும் இல்ல, ஒரு வார்த்தை சொன்னீங்களே, இதான் இயேசுவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்கும்னு சொல்லிட்டு, அதை என்னால மறக்க முடியல. அது தூக்கத்தை கெடுத்துட்டு தூங்க முடியல, புலம்புன என்ற தொழிலே நான் விட்டுட்டேன். கடைசியாக இயேசுவுக்கு என்ன அர்ப்பணிச்சிட்டேன். அதனாலதான் இந்த நேரத்துல வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி ஜோம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். ஆண்டவர் என்ன சாட்சியா வச்சிருக்கிறான்னு சொன்னானா. பாருங்க, குற்றவாளியை கூட இயேசு மாற்றினார். அவர் சாதாரணமாக சிலுவையில் தொங்கவில்லை. அந்த சூழ்நிலை ஆத்துமா ஆதாயம் பண்ணினாரே. நாம் எப்படி பொதுவான மன்னிப்பை முதல் வார்த்தையில கொடுக்கிறார், எல்லாருக்கும் மன்னிப்பை கொடுக்கிறாரு. இரண்டாவது வார்த்தையில தனிப்பட்ட மனிதனுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறாரு. நமக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாட்கள் அன்பின் மூலம் ஆண்டவர் பக்கமா நாம் திரும்புவோம், அவரை நோக்கி கூப்பிடுவோம், அவருக்குரிய காரியங்களை பார்ப்போம், இம்மைக்குரிய காரியங்கள் அல்ல. Jesus வுக்கு ஒரு ராஜ்யம் உண்டு. இந்த பரலோக ராஜ்யத்துல பாத்திரவான்களாய் பங்குள்ளவர்களாய் மாற கர்த்தர் கிருபை கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இதனால் நம்முடைய சமூகத்துல தாழ்த்தி வந்திருக்கிறோம் அப்பா. குற்றவாளிகளுக்கு கூட அவர்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது, மனம் திரும்பும் பொழுது அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கிறீங்கப்பா. இம்மைக்குரிய வாழ்க்கை இழந்தாலும் மறுமைக்குரிய வாழ்க்கையில நித்திய நித்திய காலமாய் மோடு வாழக்கூடிய வாழ்க்கை வைத்திருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு அநேக நேரம் ஆண்டவரை பின்பற்றி கடைசி நேரத்தில் உலகத்தின் காரியத்தில் விழுந்து நித்தியத்தை இழக்கிறதையும் பார்க்கிற காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் யாரும் நித்தியத்தை இழந்து விடக்கூடாதப்பா. உலகத்தின் ஓட்டத்தை முடிக்கும் பொழுது ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கணும். ஒருவேளை உடைய வருகை அதற்குள் இருக்குமானால் இந்த ராஜ்யத்திற்குள் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். அந்த பாக்கியம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் அப்பா. எல்லோரும் நேசிக்கிற தேவன் செய்வதற்காய் ஸ்தோத்திரம், நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. விசேஷமா 4 ஆண்டுகள் இந்த ஆடியோ செய்தியை பல இடங்களுக்கு அனுப்ப அடியனுக்கு அந்த கிருபை கொடுத்தீங்கப்பா. எவ்வளவோ தடைகள் சூழ்நிலைகள் மத்தியிலும் தடை இல்லாமல் நின்று விடாமல் முடியாமல் இருக்கிற நிலைமைகள் வராமல் நீ பாதுகாத்து அற்புதமா நீ நடத்தினர். அதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கரம் இருந்து நடத்தட்டும். நாம மட்டுமே மகிமைப்படட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்யுங்க. இன்னும் உம்மை கிட்டி சேரத்தக்கதாய், உயிர்ப்பிக்கத்தக்கதாய், உற்சாகப்படுத்தத்தக்கதாய், பாரங்களை லகுவாக்கத்தக்கதாய், இன்னும் உமக்குள் வளரத்தக்கதாய் ஒவ்வொரு நாள் அந்த செய்தியை நீர் மாற்றி கொடுப்பீராக. பயனுள்ளதாய் நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். துதிகனமையை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நிச்சயமாக நம்மை தொடர்ந்து நடத்துவாரு. God bless you.